ஹாய், இப்போ அருள்நிதியோட ரேம்போ படத்தை பத்தி ரோஸ்ட் போடலாம் அப்படின்னு வந்து உட்காந்துருக்கேன். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் விட்டாங்க. படத்தை தேட்டரில் ரிலீஸ் பண்ண விருப்பம் இல்லாமல் ஓடிடியில் விடல. படத்தை வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் ஓடாது, அதனால படத்தை வந்து ஓடிடியில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படத்தை பார்த்தேங்க, பார்த்தேன், அதர பழசான கதை. 80-90ல வர வேண்டிய கதையை இப்போ எடுத்து எப்படி எப்படியெல்லாம் கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கிறாங்க தெரியுங்களா? ஆனா படத்தோட டைரக்டர் முத்தையா வந்து எப்பவுமே கிராமத்து கதைன்னா ஹீரோவோட இன்ட்ரோ எப்படி இருக்கும், வெட்டருவா welcome போட அப்படியே காட்டுக்குள்ள நிப்பாரு, அதை தான் வந்து இன்ட்ரோவா காட்டுவாங்க, வில்லனை அடிப்பாரு. இதுல எப்படி தெரியுங்களா, முதல் முதல் வந்து வில்லனை வந்து சின்ன வயசு குழந்தையா காட்டுறாரு.
வெரி குட், நீ தானே கிளாஸ் ஃபர்ஸ்ட்?
இல்லப்பா, செகண்டு.
என்னது செகண்டா?
அதாவது திருச்சியில சின்ன பையன் வில்லன், வில்லனுக்கு அப்பா வந்து சரண்ராஜ். ஸ்கூல்ல வந்து ஒரு பையன் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருவான். இதை பொறுக்காத சரண்ராஜ் என்ன பண்ணுவாரு, ஜூஸ்ல வளர்த்து கலந்து அந்த பையனுக்கு கொடுத்துருவாரு. அந்த பையனை மேல அனுப்பிடுவாரு.
மாணவருக்கு பழரசத்தில் விஷம் கலந்து கொடுத்த நபர் யார் என்பது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
பையனுக்கு அட்வைஸ் சொல்றாராம், அதாவது நமக்கு மேல இருக்கிறவங்கள வந்து நம்ம அவங்க வந்து இருக்கக்கூடாது, அவங்களுக்கு மேல நாம போயிடணும் அப்படின்னு சொல்லி.
நாம எப்பவுமே மேலதான் இருக்கணும், நமக்கு மேல எவனும் இருக்கக்கூடாது.
ஏன் ஜூஸ்ல உங்க பையனுக்கு விஷத்தை கலந்து கொடுத்து அந்த பையனுக்கு மேல அனுப்பிட வேண்டியதானே? பையனுக்கு நல்ல ஒரு இதை சொல்ற, நல்ல ஒரு புத்திய சொல்றியா நீ? ஹீரோ மதுரை, அதாவது மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கிற சின்ன சின்ன கிராமத்துல வந்து ஒரு ஹீரோ அழுக்கு வேஷ்டி அழுக்கு லுங்கி கட்டிக்கிட்டு ஒரு கெத்தா இருப்பாரு. கெத்தா வெட்டருவா welcome போட வந்து நிப்பாரு. இவரு இந்த படத்துல அப்படி காட்டல, கிராமத்துல இருந்து மதுரை சிட்டிக்கு கொண்டு வந்துட்டாரு நம்ம டைரக்டர். அங்க ஒரு ஆசிரமம் இருக்கும், அபிராமி இருப்பாங்க அவங்க அம்மா. நம்ம வந்து இந்த மாதிரி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க, நாம இப்படி எல்லாம் வளரணும், நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் சேர்ந்துருவாங்க. சரி, ஹீரோ வளர்ந்துட்டாரு. ஹீரோ வளர்ந்து பாக்ஸர் ஆயிருவாரு.
சவுத் இந்தியாவிலேருந்து டெல்லிக்கு போன ஒரே ஒரு best kick boxer.
First ஹீரோவோட இன்ட்ரோ வந்து பாக்ஸரா காட்டுறாங்க. எப்பவுமே வழக்கமா வந்து ஏற்கனவே இப்ப படம் சொன்ன மாதிரி தான், வழக்கமா ஹீரோ வந்து ஒரு காட்டுக்குள்ள காட்டுறதுக்கு பதிலாக சிட்டிக்குள்ள, அதாவது களத்துல, போட்டியோட களத்துல வந்து இன்ட்ரோவா காட்டுறாங்க நம்ம டைரக்டர் முத்தையா.
பாக்ஸர் ஆயிடுறாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வில்ல ஒரு பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் நடத்துற பெரிய ஆளா காட்டுறாங்க.
போட்டின்னு வந்துட்டா எப்பவும் எதுலையும் நம்பர் 1 வர்றதுக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
சரி, உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி சண்டை ஆகுது, எப்படி மீட் பண்ணிக்கிறாங்க, எதனால வந்து சண்டை நடக்குது, எதனால வந்து இந்த பிரச்சனை ஆகுது, இதுதான் வந்து படமா எடுத்து வச்சிருக்கிறார் டைரக்டர் முத்தையா.
சமாதானமா போகணும்னா சமாதானமா போயிடலாம். இல்லை சண்டை தானா அப்புறம் உங்க இஷ்டம் பாஸ்.
ஒவ்வொரு சீன் பாத்தீங்கன்னா அதர பழசான சீனு. ஹீரோயின் வந்து தன்யா, அந்த கருப்பன் படத்துல பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருப்பாங்க. ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கருப்பன் படம் ரிலீஸ் ஆச்சு விஜய் சேதுபதியோட. அந்த படத்துல நம்ம தன்யா எவ்வளவு அழகா இருப்பாங்க, எப்படி எல்லாம் நடிச்சிருப்பாங்க, சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்கும். ஆனா இந்த படத்துல பாருங்களேன், கரெக்டா மேக்கப் போடாம மூஞ்சி கீஞ்சி எல்லாம் வீங்கி சிரிச்சாவே பயமா இருக்குங்க நமக்கு.
நீங்க செய்யறதுல நியாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா அதுல கண்டிப்பா ஒரு தர்மம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அவங்க யார் மேக்கப் பண்ணாங்க, பேக்கப் பண்ணி விட்டாங்கன்னு தெரியல. சரி, இந்த படத்தை ஓடிடியில தான் ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு ஏதோ அரைகுறையா மேக்கப் பண்ணி விட்டுருக்காங்க. சரி, படம் இல்லாம சும்மா வீட்டுல இருந்திருப்பாங்க. சரி வந்து நடிமா அப்படின்னு சொன்ன காட்டிக்கு சரி வந்து நடிக்கிறேன்னு நடிச்சு கொடுத்துட்டாங்க போல இருக்கு. நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, ஒரு ஆசிரமம் வச்சிருக்கிறாரு. ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்களை எல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. வில்லனோட கூட்டம் என்ன பண்ணுவோம், வில்லனோட ஒய்ஃப் வந்து ஆயிஷா, அதாங்க இந்த ஜீ தமிழ்ல சத்யாங்கிற ஒரு சீரியல் நடிச்சாங்கல்ல, அவங்க தான். இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் காத்து கத்தா கத்துனாங்களே, அவங்க தான்.
இவ்வளோ நாள் கட்டி வச்சு அடிச்சும் அவ எங்க இருக்கான்னு இவன் சொல்லனா இவ எதுக்கு கோதை நமக்கு உயிரோடு இருக்கணும்?
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள காட்டு கத்தா கத்துனாங்களே, பேசாம இவங்களை ஏன் வில்லியா போட்டுடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருப்பார் போல இருக்கு நம்ம டைரக்டர். வில்லியா போட்டார். போனதுக்கு அப்புறம் அவங்க நடிக்கிறாங்கிற பேர்ல சும்மா வந்து நிற்பாங்க, சிகரெட்டை பத்த வச்சு இழு இழுன்னு நிற்பாங்க. டைலாக் பேசுனாங்களோ இல்லையோ, வில்லத்தனம் காட்டினாங்களோ இல்லையோ, நல்லா சிகரெட்டை பத்த வச்சு இழு இழுன்னு இருந்தாங்க, புகையை வந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு வில்லியா. நம்ம வில்லன் என்ன பண்ணுவாரு, ஏதோ ஒரு விஷயம் ஒரு வழக்குல வந்து மாட்டிக்குவாரு. அதுக்கு ஆதாரமா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை வந்து தேடி கண்டுபிடிச்சா வந்து 5 கோடி தர்றேன் 10 கோடி தர்றேன் அப்படின்னு சொல்லி அடியாட்கள் கிட்ட ஆர்டர் போட்டுருவாங்க நம்ம வில்லி. அந்த வில்லி என்ன பண்ணுவாங்க, சரி இந்த இன்னார்கிட்ட இருந்து, அதாவது இன்னைக்கே கொண்டு வந்தா 10 கோடி, ஒரு நாள் கழிச்சு கொண்டு வந்தா 5 கோடி அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் சுத்தியும் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த பொண்ணு எந்த ஊர்ல இருக்கான்னு கண்டுபிடிச்சி போட்டோ எடுத்து அனுப்புறவங்களுக்கு 3 கோடியும், பொண்ணை பொணமாக்கி போட்டோ எடுத்து அனுப்புறவங்களுக்கு 10 கோடியும்.
நம்ம வில்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா வக்கீலுக்கு ஒரு 4-5 பேர் நிற்பாங்க. வக்கீலுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எப்படி கேட்கறதுங்க அப்படின்னு கேட்டதுக்கு வாயில தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை எப்படி மேடம் சார்கிட்ட சொல்கிறது?
வாயில தான்.
வாயிலையா?
நாங்கெல்லாம் என்ன வாயில சொல்லாம காதலியா சொல்றோம், இல்ல மூக்குல சொல்றோமா? நல்ல ஒரு ஆன்சருங்க. அப்புறம் நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான ஆதாரம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் தான். வில்லனுக்கு ஆப்போசிட்டா வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு கேஸ்ல மாட்டியிருப்பாரு. அந்த கேஸு போட்டு முக்கியமான ஒரு ஐ விட்னஸா வந்து நம்ம ஹீரோயின் தான். அந்த ஹீரோயின் வந்து தப்பிச்சிருவாங்க. அந்த ஹீரோயினை வந்து கடத்தி கொண்டு வந்தீங்கன்னா 5 கோடி 10 கோடின்னு எல்லாம் பேரம் பேசுவாங்க நம்ம வில்லி ஆயிஷா.
நாளைக்குள்ள கிடைச்சாதான் பணம், புரியுதா?
அப்புறம் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, ஹீரோ கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. திடீர்னு காதலாகுதான். எதனால காதலாகுதுன்னே தெரியல. சும்மா டைலாக்கை அவுத்து விடுறாங்க. நம்ம அருள்நிதியும் சும்மா ஒரு டைலாக் அவுத்து விடுறாங்க. சம்மந்தம் இல்லாம ஒரு டைலாக் அவுத்து விடுறாங்க. இதனால லவ் ஆச்சான். அதாவது ஒரு காரணம் இருக்கு, உருப்படியான ஒரு காரணம் இருக்கணும். இது உருப்படியான காரணமே கிடையாது லவ் ஆகுறதுக்கு.
இனிமே இந்த பிள்ளைங்க எல்லாம் என் பிள்ளைங்க மாதிரி.
ஆசிரமத்துல அப்புறம் இன்னொரு சீன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசிரமத்துல 2 குழந்தைங்க காணாம போவாங்க. ஸ்கூலுக்கு போன குழந்தைங்க காணாம போவாங்க. சுத்தியும் தேடுவாரு. தேடி முடிச்சதுக்கு அப்புறம் சரி ஸ்கூல்ல இருக்கிறாங்களான்னு பார்த்தலாம்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போவாரு. ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணுவாரு, அவர் ரூம்ல ரெண்டு குழந்தைங்களை உட்கார வச்சிருப்பாரு. ஏங்க எங்க குழந்தைங்களை உட்கார வச்சிருக்கீங்கன்னு கேட்பாரு. அநேகமா ஃபீஸ் கட்டலைன்னா இப்படிதாங்க உட்கார வச்சிருவோம் அப்படின்னு. எந்த ஸ்கூல்லயாவது இந்த மாதிரி பாத்திருக்கீங்களா?
எதுக்காக சார் பிள்ளைங்களை இங்கே உட்கார வச்சிருக்கீங்க?
உங்களை வர வைக்க தான். அந்த 3 பிள்ளைங்களும் 2 டேர்ம் ஃபீஸ் கட்டலைங்க.
ஃபீஸ் கட்டலைன்னா ஸ்கூலுக்கு வராதேன்னு சொல்லியிருப்பாங்க. கேட்டுக்கு வெளியில வந்தாலும் கேட்டுக்கு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. இவங்க ஸ்கூல்ல எப்படின்னா ஹெட் மாஸ்டர் ரூம்லயே உட்கார வச்சிடுறாங்க. அது வெகு நேரமாயும் உட்கார வைக்கிறாங்கன்னா பாருங்களேன். இந்த மாதிரி ஹெட் மாஸ்டர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே கிடையாது. நானே பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களை மீட்டு அருள்நிதி கூட்டிட்டு வந்துருவாரு. அப்போ ஒரு ஞானோதயம் பிறக்கும் பாருங்க. பக்கத்துல ஒருத்தன் இருப்பான் ஃப்ரெண்டுங்கிற பேர்ல. அவன் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல வர்ற மீம்ஸ் எல்லாம் சொல்லுவான். அதுல வர்ற வாசகத்தை எல்லாம் சொல்லுவான். சொல்லி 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 ஹீரோவுக்கு வந்து ஞானம் பிறந்துருமா.
சும்மாவா சொன்னாங்க, கருவறையிலேருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை தான் முக்கியம்னு. இங்கே பணம் தான் மாப்பிள்ள எல்லாம்.
ஃப்ரீ எஜுகேஷன் பண்ணலாம், குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸே வாங்காம ஃப்ரீயா சீட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுவாரு. யாரு? நம்ம ஹீரோ. பக்கத்துல ஒரு அல்ல கை மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான். அவன் பேச்சை கேட்டு இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆவாங்க நம்ம ஹீரோயின். ஹீரோயின் இம்ப்ரெஸ் ஆகி எச்சா லவ் வந்துருமா.
இங்கே தான் சார் இருக்கு.
அப்போ அந்த பொண்ணை
இதெல்லாம் 80-90லயே இந்த மாதிரி லவ் எல்லாம் நாங்க பார்த்துட்டோங்க. புதுசா எடுக்க ட்ரை பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு இது போட்டி நடக்கும். என்ன பாக்ஸிங் தான். கடைசியில் கிளைமேக்ஸ்ல என்ன நடக்கும், ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை. அது பாக்ஸிங், நானும் பாக்ஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வில்லனும் களத்துல இறங்குவாரு, ஹீரோவும் களத்துல இறங்குவாரு, ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. கடைசியில என்ன, வில்லன் தானே தோப்பாரு, ஹீரோ ஜெயிப்பாருல்ல. இப்படிதான் படத்தை முடிச்சிருப்பாரு நம்ம டைரக்டர். இந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அது ஒரு மொக்கையான கதை. ஏற்கனவே பாக்ஸர் கதை வந்திருக்கு. எம் குமரன் சன்னா மகாலட்சுமி, விஜய் நடிச்ச பத்ரி படம் வந்திருக்கு. ஏன் மாதவன் நடிச்ச இறுதி சுற்று வந்திருக்கு. ஜெயம் ரவியோட இன்னொரு படம் பூலோகம், அதெல்லாம் வந்திருக்கு. சரி, அந்த படமாவது நல்லா இருந்தது. இது படு மொக்கையா இருக்குங்க. இந்த படத்தை வந்து டிவியில தீபாவளி அன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. ஓடிடியில மட்டும் இல்லை, நீங்க டிவிலையும் பாருங்கன்னு சொல்லி படத்தை போட்டிருக்கிறாங்க. வேற படம் கிடைக்கல போல. சரிங்க, ஓகேங்க.